ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் டிஃப்ரெண்ட்டான ஒரு முட்டை கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு நீங்கள் ஒரு வாணலில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலு பல் பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் பூண்டு சேர்த்துட்டேன். சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பூண்டு பேஸ்ட்டாக வச்சுருந்தாலுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நறுக்கி போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரே வேலையாக நீங்கள் சட்டுன்னு முடிச்சிடலாம். ஆனியன் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலையை இது கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கி வரட்டுங்க. அடிக்கடி கொஞ்சம் கலரி விட்டுக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஆனியன் கொஞ்சமாக வதங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையே இது கூடவே சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த கிரேவியில் பார்த்திங்கன்னா நாம் முட்டையோட மஞ்சள் கருவை ஆட் பண்ண போகிறது இல்லை, வெள்ளைக்கருவை மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு நான் நாலு முட்டையை வேக வச்சு தோலை உரிச்சிட்டு மஞ்சள் கருவை எடுத்துகிட்டு வெள்ளைக்கருவை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட கடைசியாக சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி கூட தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து திரும்பவும் எடுத்து கலந்து விடுங்க. நம்மளோட வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், நல்லா ஒரு தொக்கு மாதிரி நமக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம இது கூடவே மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி கொடுக்கலாம்.
பாருங்கள், ஒரு மூடி போட்டு லைட்டாக ஒரு ஒன் மினிட் நம்ம மூடி வச்சு எடுத்துக்கலாம். இப்படி எடுக்கும்போது நம்ம நம்ம சேர்த்துக்கிற ஆயில்ஸ் எல்லாமே நல்லா மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நிறைய ஆட் பண்ணிடாதீங்க, மீடியமான அளவு ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கலந்து விட்டுட்டு செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நான் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டேன். இப்போ நான் க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ நம்ம ஒரு டூ மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட கிரேவியில் சூப்பராக எண்ணெய் எல்லாமே மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை இது கூட சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி மஞ்சக்கருவு இல்லாமல் வெள்ளைக்கருவு மட்டும் நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்படி ஒரு டைம் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். அது பார்க்கும்போதே கண்டிப்பாக அவங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தோணும். முட்டை சாப்பிடாத குழந்தைங்க கூட கண்டிப்பாக லைக் பண்ணுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப ஒரு டைம் மூடி வச்சிடலாம். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து திரும்பி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட முட்டை கிரேவி செம்மையாக ரெடி ஆகிருக்குங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட அப்படியே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே நீங்கள் இதை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதாங்க. கொத்தமல்லி கடைசியாக தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், எல்லாத்தையும் போயிட்டு பாருங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you friends.